அத்தியாயம் முன்னூற்று ஐம்பத்தொன்று. ஹாவ்யூவின் நான்காவது தலை, நீல பட்டாம்பூச்சி பாகம் மூன்று. லாங் ஹாப்சன் கண்கள் பளிச்சென்று மின்னின. இந்த திறன் ரொம்ப நல்லா இருக்கு. வாங் யுவான் யுவான் தலையசைத்து பதிலளித்தாள். இந்த திறனால நம்ம குழுவோட ஆன்மீக ஆற்றல் மீட்பு பயங்கரமா அதிகரிக்கும். ஹான் யூ சிரித்துக்கொண்டே சொன்னான், உண்மையிலேயே இதோட முக்கியமான விஷயம் அதோட பக்க விளைவுகள். அவை எனக்கு எந்த தீங்கும் செய்யல. இல்லைன்னா லின் சின் மாதிரி ஆன்மீக அடுப்பை முழுசா பயன்படுத்தின பிறகு எல்லாரும் அவனோட நிலைமைக்கு ஆளாக வேண்டியிருக்கும். அது நல்லா இருக்காது. லாங் ஹாப்சென் சிரித்தபடி பதிலளித்தான். சிமாவுக்கும் இங்கருக்கும் ஆன்மீக அடுப்பு இணைப்புல இருந்து என்ன திறன் கிடைச்சிருக்கும்னு தெரிஞ்சுக்க ஆவலா இருக்கு. ஆனா யுவான் யுவானுக்கு இன்னொரு ஆன்மீக அடுப்பு இணைக்க முடியலையேன்னு வருத்தமா இருக்கு. வாங் யுவான் யுவான் முகத்தைச் சுளித்து சொன்னாள், கேப்டன், இருக்குறதை வச்சு திருப்தியா இருக்க கூடாதா? நம்மள மாதிரி இவ்வளவு ஆன்மீக அடுப்புகளை பெற்ற டெமன் ஹன் ஸ்குவாட் எங்காவது பார்த்திருக்கியா? இந்த முறை நமக்கு கிடைச்ச அதிர்ஷ்டம் ஏற்கனவே அபாரமானது. இதுல திருப்தியா இருப்போம். இப்போ எல்லாரும் ஆறாவது நிலைக்கு வந்துட்டோம். இந்த பயணத்திலிருந்து திரும்பினவுடனே நாம கமாண்டர் நிலை டெமன் ஹன் ஸ்குவாடா மாறிடலாம். அதையும் விரைவுல செய்யணும். ஹான் யூ சிரித்தபடி சொன்னான், ஆமாம், நம்ம அதிர்ஷ்டம் உண்மையிலேயே சூப்பர். இந்த முறை நிறைய பங்களிப்பு புள்ளிகளையும் சம்பாதிச்சிருக்கோம். திரும்பி போன பிறகு கொஞ்சம் ஓய்வு எடுக்கலாம். புது பணிகளுக்கு அவசரப்பட வேண்டாம். நித்திய கோபுரத்துல நான்காவது மற்றும் ஐந்தாவது சோதனைகளை பயன்படுத்தி நம்ம ஆன்மீக ஆற்றலை ஐயாயிரம் அலகுகளுக்கு உயர்த்தலாம். அதுக்கப்புறம் ஆறாவது சோதனையை முயற்சி செய்யலாம். உண்மையில் அவங்க ஒட்டுமொத்த பலத்தை வச்சு பார்த்தா ஆறாவது சோதனையை ஏற்கனவே கடந்திருக்க வேண்டியிருந்தது. ஆனா எல்லாரோட போராட்ட திறனை இன்னும் உயர்த்தணும்னு அந்த சிவப்பு எலும்புக்கூட்டோட தனித்தனியா சவால் விட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ லாங் ஹாப்சன் கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவனா உணர்ந்து அவனோட பலம் பயங்கரமா உயர்ந்திருக்கு. இப்போ அவனால தனியா அந்த சிவப்பு எலும்புக்கூட்டை வீழ்த்த முடியும்னு தோணுது. எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு லாங் ஹாப்சன் திரும்பி தூரத்தை பார்த்தான். தயங்காமல் கத்தினான், வேகமா குகைக்குள்ள போய் ஹாவ்யூவுக்கு அருகே நில்லுங்க. உடனே கிளம்பணும். அவன் இப்படிச் சொன்னவுடனே தூரத்துல இருந்து ஒரு பயங்கரமான மாபெரும் அச்சுறுத்தல் வந்தது. அது மின்னல் வேகத்துல நெருங்கி வந்தது. கருப்பு மேகங்களோடு வானத்தையே மூடிக்கிட்டு வந்தது. லாங் ஹாப்சன் அந்த பயங்கரமான ஆற்றலை உணர்ந்தவுடனே உடனடியா கிளம்ப முடிவு செஞ்சான். கிளம்பலைன்னா எல்லாரும் செத்து போவோம். அந்த பயங்கரமான ஆராவின் உரிமையாளன் குறைந்தபட்சம் ஒன்பதாவது நிலையில இருக்கான். அவன் நேரா நம்மளை நோக்கி வர்றான். இப்போ கிளம்பலைன்னா ஹாவ்யூவோட பரிணாமம் முடியாம போயிடும்னாலும் இந்த எதிரியை நம்மால சமாளிக்க முடியாது.
எல்லாரும் லாங் ஹாப்சனை முழுமையா நம்பினாங்க. கையேர் அவனை கைகளால் தாங்கினாள், ஹான் யூ லின் சின்னை தாங்கினான். ஐந்து பேரும் ஹாவ்யூவுக்கு அருகே கூடினாங்க. அப்போது லாங் ஹாப்சனோட நித்திய இசை மாலையில் இருந்து பொற்கொளி பிரகாசிச்சது. உண்மையிலேயே அவன் முன்பு நித்திய இசையை வலுக்கட்டாயமா தூண்டினதோட விலையைச் சொல்லல. அவங்களை வலுக்கட்டாயமா இடமாற்றம் செய்த பிறகு அவன் நித்திய இசையால் பாதிக்கப்படுவான். ஆன்மா எரிப்பு பயன்படுத்தினதால வர்றா பலவீனத்தோட கால அளவு நீடிக்கும், அதோட பயங்கரமான வலியையும் அனுபவிக்க வேண்டியிருக்கும். அதே சமயம் நித்திய கோபுரத்துல உள்ள ஆற்றல் நிறைய வீணாகி அதை மறுபடியும் நிரப்ப பல ஆன்மாக்கள் தேவைப்படும். ஆனா தெற்கு மலை நகரத்துல நடந்த போராட்டத்துல நித்திய இசை நிறைய ஆன்மா ஆற்றலை உறிஞ்சியிருந்ததால இப்போ இதை செய்ய முடியும். ஹாவ்யூவும் அந்த அச்சுறுத்தலை உணர்ந்த மாதிரி இருந்தது. அதோட உடல் முழுக்க நடுங்கியது. பிறகு ஒரு அற்புதமான காட்சி தோன்றியது. அதோட உடலோட பக்கவாட்டுல இருந்த இரண்டு புடைப்புகளில் இடது பக்கத்து புடைப்பு திடீர்னு சுருங்கியது. ஆனா வலது பக்கத்து புடைப்பு பெருசாகி பயங்கரமா நடுங்க ஆரம்பிச்சது. லாங் ஹாப்சனோட குழு குகைக்குள்ள வேகமா வந்து சேர்ந்தபோது வலது பக்கத்து புடைப்பு திடீர்னு பிளந்தது, இன்னொரு தலை வெளியே வந்தது. அதே நேரம் ஹாவ்யூவோட நடுக்கம் இன்னும் வேகமாச்சு. அது ஒரு முறை பளிச்சுன்னு ஒன்பது மீட்டர் உயரத்துக்கு வளர்ந்தது. உண்மையிலேயே ஒரு மாபெரும் உயிரினம். அந்த நேரத்துல குகைக்கு வெளியே இருந்து ஒரு கருநீல ஒளிக்கோளம் பயங்கர வேகத்துல நெருங்கி வந்தது. வானத்துல நீல தீப்பொறிகளை விட்டுக்கிட்டே வந்தது. ஹாவ்யூவோட நான்காவது தலை திடீர்னு வெளியே வந்த பிறகு அது மிகவும் பலவீனமான நிலையில இருந்த மாதிரி தெரிஞ்சது. அதோட நான்கு தலைகளோட கண்களும் மூடிக்கிட்டு அது தரையில படுத்திருந்தது. லாங் ஹாப்சனோட மன இணைப்பு வழியா ஹாவ்யூவுக்கு அவன் என்ன செய்ய போறான்னு தெளிவா தெரிஞ்சது. அதனால அது திடீர்னு நான்காவது தலையை வெளிப்படுத்தியது. ஆனா அதே நேரத்துல மறுபக்கத்து புடைப்பு பாதியாக சுருங்கியது. இல்லைன்னா ஐந்தாவது தலையும் வந்திருக்க வாய்ப்பு இருந்தது. பொற்கொளி ஒரு பெரிய பளிச்சுன்னு வந்து குகையோட உள்ளே பிரகாசமாக ஒளிர்ந்தது. உடனே ஒரு தீவிரமான ஒளி எல்லாரையும் மூடிச்சு. அதே நேரத்துல ஹான் யூ தன்னோட ஒளியின் ஆசி ஆன்மீக அடுப்பை வெளியிட்டு எல்லாரையும் ஒரு பிரகாசமான ஒளி தடுப்பு வளையத்தால் மூடினான். பொற்கொளி ஒரு முறை பளிச்சுன்னு எல்லாரும் குகையிலிருந்து மறைஞ்சு போனாங்க. மூணு வினாடிகளுக்கு பிறகு ஒரு மாபெரும் கருப்பொன் நிற ஒளிக்கோளம் கீழே இறங்கி இந்த சிவப்பு கருப்பு உலகமே நடுங்குற மாதிரி ஒரு பயங்கரமான சத்தத்தை உருவாக்கியது. மலையிலிருந்து எஞ்சியது ஒரு பெரிய குழி மட்டுமே. ஒரு பொற்கொளி மின்னலோட லாங் ஹாப்சனோட குழு ஹாவ்யூவோடு சேர்ந்து நித்திய கோபுரத்துக்கு வெளியே தோன்றினாங்க. ஒரு உக்கிரமான ஒலியோட லாங் ஹாப்சன் ஒரு தொடர் இரத்தத்தை கக்கி கையேரின் கைகளில் மயங்கி விழுந்தான். அதே மாதிரி ஹாவ்யூவும் மயக்க நிலைக்கு போனது. அதிர்ஷ்டவசமா நித்திய இசை இன்னும் வேலை செய்யுது. அதனால கோபுரத்துக்கு வெளியே இருந்த பேய்கள் அருகே வர தயங்கின. கையேர் லாங் ஹாப்சனை தாங்க ஹான் யுவும் வாங் யுவான் யுவானும் ஹாவ்யூவை இழுத்துக்கிட்டு எல்லாரும் நித்திய கோபுரத்துக்கு திரும்பினாங்க.
லாங் ஹாப்சன் ரொம்பவே களைப்பா இருந்தான். மாயத்தோட்டத்துக்குள் நுழைஞ்சதிலிருந்து அவனோட மனநிலை எப்போதும் தீவிரமா இருந்தது. பேய்களுக்கு எதிரான கடினமான போராட்டங்கள், கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவனா உணர்ந்தது, ஜாம்பி ராஜாவுக்கு எதிரான போர், முதல் முறையா ஆன்மா எரிப்பை பயன்படுத்தினது, ஒளியின் ஒழுக்கத்தை அழிச்சது, இறுதியா நித்திய இசையை முழு பலத்தோடு தூண்டி எல்லாரையும் இடமாற்றம் செய்தது. கடந்த சில நாட்களா அவனுக்கு உண்மையான ஓய்வே இல்லை. அவனோட உடல் இப்போ அதோட எல்லையை தொட்டிருந்தது. மயக்கமானது அவனுக்கு உண்மையிலேயே ஒரு நல்ல விஷயமா இருந்தது. இப்படியே தொடர்ந்திருந்தா அவனுக்கு இருக்கிற உயிராற்றலை விட அதிகமா செலவு செய்ய வேண்டியிருக்கும். ஒரே நல்ல செய்தி என்னன்னா, நித்திய கோபுரத்துல சென் இங்கர் ஏற்கனவே முழிச்சிருந்தாள், அவங்களுக்கு உதவுற மாதிரி இருந்தாள். ஆனா சிமா சியன் இன்னும் மயக்கத்துலேயே இருந்தான். ஹான் யுவோட ஒளியின் ஆசி ரொம்ப பயனுள்ளதா இருந்தது. இடமாற்றத்தின் போது எந்த தொந்தரவும் இல்லாம பாதுகாத்தது. இப்போ எல்லாரோட ஆன்மீக ஆற்றலும் வேகமா மீண்டு பழைய நிலைக்கு திரும்பியது. நித்திய கோபுரத்துல ஒளி ஆற்றலை தவிர மற்ற ஆற்றல்கள் மீள முடியாத ரூல் இருந்தாலும் இந்த ஆன்மீக அடுப்பின் திறனை இது பாதிக்கல. இது உண்மையிலேயே ஒரு இணைந்த ஆன்மீக அடுப்புக்கு தகுதியானது. இந்த முறை லாங் ஹாப்சன் ஆறு மணி நேரத்துக்கு மயக்கத்துல இருந்து பலவீனமான நிலையில முழிச்சான். ஆனா இங்கேயே நீண்ட நேரம் தங்க முடியாது. புரோகிதர் கோவில் அவங்க காணாமல் போனதை அறிஞ்சா பிரச்சனையாகிடும். ஒரு குறுகிய காணாமல் போனதை நகரத்துல உலாவினோம்னு சமாளிக்கலாம், ஆனா நீண்ட நேரம் இல்லைன்னா அது முடியாது. ஆனா தெற்கு மலை நகரத்துக்கு திரும்புறதும் ஒரு சிக்கலான விஷயம்தான். லாங் ஹாப்சன் முதலில் ஹாவ்யூவை அதோட உலகத்துக்கு இடமாற்றம் செய்யணும், பிறகு அவங்க இரத்த ஒப்பந்தம் வழியா தெற்கு மலை நகரத்துக்கு திரும்பணும். திரும்பிய பிறகு அவனால நித்திய கோபுரத்துல இருந்து தன்னோட தோழர்களை தன்னருகே இடமாற்றம் செய்ய முடியும். ஹாவ்யூ வேகமா மீண்டது, குறைந்தபட்சம் பலவீனமான லாங் ஹாப்சனை விட வேகமா மீண்டது. லாங் ஹாப்சன் அவனோட மன இணைப்பு வழியா நடந்த எல்லாத்தையும் ஹாவ்யூவுக்கு சொன்னான். ஹாவ்யூ முதலில் நிறைய மந்திர படிகங்களை உறிஞ்சியிருந்தது, அதனால அதோட உள்ளார்ந்த ஆன்மீக ஆற்றல் தொடர்ந்து உயர்ந்தது. ஆனா அது ஒரே மாதிரியான ஆற்றல் இல்லை. அது ஏற்கனவே பரிணாம நிலையை எட்டியிருந்தாலும் இந்த வேறுபட்ட ஆன்மீக ஆற்றலை சுத்திகரிக்க வேண்டியிருந்தது. அதனாலதான் அது இவ்வளவு நேரம் தன்னோட உலகத்துக்கு போக வேண்டியிருந்தது. தன்னோட உலகத்துக்கு திரும்பிய பிறகு ஹாவ்யூ இந்த குகையில தொடர்ந்து பயிற்சி செஞ்சது. அதோட பலம் உடனடியா உயரலைன்னாலும் சில காலம் அந்த இறந்த உயிரிகளுக்கு தெரியாம இருக்க முடிஞ்சது. மூணாவது தலை வெளிப்பட்டபோது கத்துக்கிட்ட பாடத்தால அதோட பலம் இப்போ இப்படி உயர்ந்திருக்கு. ஹாவ்யூ உற்சாகமா இருந்து எல்லா ஆன்மீக ஆற்றலையும் ஒரே நேரத்துல சுத்திகரிக்கத் தயாரானது. ஏன்னா அதோட பரிணாம நேரம் நெருங்கிட்டு இருந்தது.
ஆனா அதோட கணக்கீட்டுக்கு மாறாக சில மாற்றங்கள் அதோட கட்டுப்பாட்டை மீறியது. ஹாவ்யூ ஆன்மீக ஆற்றலை சுத்திகரிக்கிற நேரத்துல லாங் ஹாப்சன் கடவுளின் தேர்ந்தெடுக்கப்பட்டவனா உணர்ந்தான். இந்த உணர்வு லாங் ஹாப்சனோட இரத்த இணைப்பு வழியா ஹாவ்யூவுக்கு நேரடி தாக்கத்தை ஏற்படுத்தியது. சாதாரண நேரத்துல இது ஒரு நல்ல விஷயமா இருந்திருக்கும், ஏன்னா இது ஹாவ்யூவோட பலத்தை, குறிப்பா லிட்டில் லைட்டோட பலத்தை உயர்த்தியிருக்கும். ஆனா ஹாவ்யூ ஆன்மீக ஆற்றலை சுத்திகரிக்கிற நேரத்துல பரிணாம நேரத்துக்கு நெருக்கமா இருக்கும்போது இந்த திடீர் உயர்வு ஹாவ்யூவுக்கு ஆபத்தை அதிகரிச்சது. முதலில் ஹாவ்யூ அதை அடக்க முயற்சிச்சது, ஏன்னா அதோட ஆன்மீக ஆற்றல் இன்னும் முழுமையா சுத்திகரிக்கப்படலைன்னு தெளிவா உணர்ந்தது. ஆனா பரிணாமத்துக்கு தேவையான நேரம் ரொம்ப அதிகமா இருந்தது, அந்த இறந்த உயிரிகள் அவ்வளவு நேரம் கொடுக்க வாய்ப்பில்லை. ஆனா சிறிது நேரம் ஆற்றலை அடக்க முயற்சிச்ச பிறகு பரிணாமத்தோட ஆரம்பத்திலிருந்து குவிஞ்ச ஆன்மீக ஆற்றலோட அளவு அதிகமா இருந்ததால அதால அதை அடக்க முடியலை. அந்த நேரத்துல லாங் ஹாப்சனோட உதவியை கேட்க வேண்டியிருந்தது. அவனால அந்த இறந்த உயிரிகளை தாமதப்படுத்த முடியும்னு நம்பியது. ஆனா இறுதி முடிவுகள் அதோட எதிர்பார்ப்பை மீறியது. லாங் ஹாப்சன் அவங்களை நித்திய கோபுரத்துக்கு இடமாற்றம் செய்ய வேண்டிய நிலை வந்தது. ஆனா ஹாவ்யூவுக்கு பரிணாம நிலையில தன்னோட உலகத்தை விட்டு கிளம்புறது உயிருக்கு ஆபத்தாக இருக்கும்னு தெரிஞ்சது. வேறு வழியில்லாம அது முழு பரிணாமத்தை கைவிட்டு பாதி பரிணாமத்தை மட்டும் தேர்ந்தெடுத்து சுத்திகரிக்கப்பட்ட ஆன்மீக ஆற்றலை வச்சு நான்காவது தலையை வெளிப்படுத்தியது. வேறுபட்ட ஆன்மீக ஆற்றலை முழுமையா கைவிட்டது. இதுதான் அந்த புடைப்பு திடீர்னு சுருங்கி அதோட உடல் பலவீனமாகுறதுக்கு காரணம். இருந்தாலும் ஹாவ்யூவோட பாதி பரிணாமம் வெற்றிகரமா முடிஞ்சது. லாங் ஹாப்சன் இந்த நான்காவது தலையை லிட்டில் புலூன்னு பெயர் வச்சான். இந்த பரிணாமத்தோட ஹாவ்யூவோட நான்கு தலைகளும் முன்பை விட வித்தியாசமா இருந்தது. அதோட மேலே இருந்த புடைப்புகள் இப்போ கொம்பு வடிவத்துல மாட்டு கொம்பு மாதிரி மாறியிருந்தது. நான்கு தலைகளும் கொஞ்சம் வித்தியாசமா தெரிஞ்சது. ஆனா மிகவும் அசாதாரணமான மாற்றம் லிட்டில் புழுவுல இருந்தது. அதுக்கு ஒரு பட்டாம்பூச்சி தலை மாதிரி தோற்றம் இருந்தது. மேலும் ஒருவேளை இந்த திடீர் வலுக்கட்டாய பரிணாமத்தால இருக்கலாம், ஆனா அதோட கண்கள் பலவீனமா வளர்ச்சி குறைபாடு மாதிரி தெரிஞ்சது.